உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே. இம்மானுவேலன் உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே. பாரீர் கெத்செமனே. என்னையும் தம்மை போல மாற்றும் இம்மாநேசத்தை, என்னையும் தம்மை போல மாற்றும் இம்மாநேசத்தை. எண்ணி எண்ணியே உள்ளம் கனிந்து நான் என்றும் புகழ்ந்திடுவேன். எண்ணி எண்ணியே உள்ளம் கனிந்து நான் என்றும் புகழ்ந்திடுவேன். பாரீர் கெத்செமனே, பூங்காவில் என் நேசரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. பாரீர் கெத்செமனே.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அமைதியை விரும்பாத மனிதர் உலகில் எவரும் இல்லை. அமைதி என்ற சொல் எபிரேயத்தில் ஷாலோம் என்று உள்ளது. ஷாலோம் என்கின்ற சொல்லினுடைய பொருள் பிரச்சனைகள் அற்ற நிலையை மட்டும் சொல்லாமல் ஒரு மனிதனின் நன்மைக்காக செய்யும் அனைத்தையும் பொருள் கொள்கின்றது. யூதர்கள் பொதுவாக ஒருவரை ஒருவர் காணுகிற பொழுது ஷாலோம் என்று சொல்லி வாழ்த்து சொல்லுவார்கள். அதனுடைய பொருள் மனிதர் தீமை இல்லாத நல்ல காரியங்கள் அனைத்தையும் பெற வேண்டும். வாழ்த்து பெறுகிறவர் தீமை இல்லாத நல்ல காரியங்கள் அனைத்தையும் அவர் அந்த நாளில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வாழ்த்துவார்கள். ஆபிரகாம் லிங்கன் சமாதானம் பண்ணுகிறவர்கள் என்று சொல்லுகின்ற இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார். இந்த உலகத்தை எல்லா மனிதரும் வாழ சிறந்த இடமாக மாற்றுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்கிறார். அமைதியை ஏற்படுத்துவோர் என்பதற்கு அவர் தருகின்ற பொருள், இந்த உலகில் எல்லா மனிதரும் சிறப்பாக வாழும்படி அதற்கான முயற்சிகளை செய்கிறவர்கள் என்று சொல்கின்றார். நம்முடைய தியான வசனம் அமைதியை விரும்புகிறவர்கள் என்று சொல்லாமல் அமைதியை ஏற்படுத்துகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகின்றது. இங்கு ஒரு முக்கியமான காரியத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அமைதியை விரும்பி பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி கொள்ளுகின்ற நிலை கிறிஸ்தவர்களில் பலருக்கு இருக்கின்றது. நமக்கு ஏன் இந்த வம்பு, அமைதியாக போய்விட வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இங்கே பிரச்சனைகளையும் வாழ்வின் சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்கொண்டு அந்த சூழ்நிலைகளில் அமைதியை ஏற்படுத்துகிறவர்களையே பேறு பெற்றோர் அல்லது பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இப்படி பிரச்சனைகளை சந்தித்து அமைதியை ஏற்படுத்துகிறவர்கள் கடவுளின் புத்திரர் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஏனெனில் இந்த மனிதர்கள் கடவுள் செய்ய வேண்டிய வேலையை கடவுளுடைய பிரதிநிதியாக செய்கிறார்கள். ஆகவேதான் இவர்களுடைய பெயர் கடவுளின் புத்திரர். யார் கடவுளுடைய புத்திரர்? கடவுளின் சார்பில் உலகில் அமைதியை ஏற்படுத்துகிறவர்கள். பர்னபாவுக்கு ஆறுதலின் மகன் என்று மற்றும் ஒரு பெயர் உண்டு. ஏனெனில் அவர் திருச்சபை மக்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்தார். அவர்களுடைய பிரச்சனைகளில் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தார். பவுல் செல்ல வேண்டிய இடங்களில் பர்னபா சென்று பவுல் சார்பில் அவர்களோடு பேசி ஆறுதலை உண்டாக்கினார். ஆகவேதான் பவுல் அவரை ஆறுதலின் மகன் என்று சொல்லுகின்றார். கடவுள் சார்பாக நாமும் நின்று அமைதி ஏற்படுத்துகிற பொழுது நாம் கடவுளின் புத்திரராக மாறுகின்றோம். ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மரணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நான் மரணமடைகிற பொழுது நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்.
களை வளரும் என்று நினைத்த இடத்தில் நான் களையை எடுத்து அந்த இடத்தில் ஒரு பூவை உருவாக்கினவன் என்று நான் மரணமடைகிற பொழுது சொல்லுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். உலகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மேம்படுத்தியவர்கள், இருக்கிற நிலையிலிருந்து அதனுடைய நிலையை உயர்த்துகிறவர்கள்தான் அவர்கள் சமாதானம் செய்கிறவர்கள். எனில் மனிதருடைய வாழ்வை மேம்படைய செய்கின்றவர்கள். அமைதியை ஏற்படுத்துதல் என்பதற்கு மற்றும் ஒரு பொருள் இந்த வாக்கியத்தில் இருக்கிறது. தனி மனிதன் ஒருவன் உள் மனதில் நடத்தும் போராட்டத்தில் வெற்றி பெறுவது. என்ன போராட்டம் அது? நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான போராட்டம். இந்த போராட்டத்தில் நன்மையின் பக்கம் நின்று வெற்றி பெறுகிறவர் அமைதியை ஏற்படுத்துகிறவர். மற்றும் ஒரு பொருள் இதற்கு இருக்கிறது, அது மனிதரிடையே சமாதானத்தை ஏற்படுத்துவோர். ஆகவே இறைவனுடைய புத்திரர் யார் என்னும் கேள்விக்கு இங்கே மூன்று பதில்கள் இருக்கின்றன. ஒன்று, இவ்வுலகத்தை அனைவரும் வாழ ஏற்ற இடமாக மாற்றுகிறவர்கள் இறைவனுடைய புத்திரர். இரண்டாவது, நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான போராட்டத்தில் நன்மை பக்கமாக நின்று வெற்றி பெறுகிறவர் இறைவனுடைய புத்திரர். மூன்றாவதாக, மனிதரிடையே சமாதானம் ஏற்படுத்துகிறவர் இறைவனுடைய புத்திரர்.
தேவா உந்தன் கிருபை, தேவா அது இனிமை, தேவை எந்தன் வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவை எந்தன் வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவா பறவை போல உயர உயர பறந்து சென்றாலும் பாவ எந்த உள்ளம் பாய்ந்து செல்லுதே. பறவை போல உயர உயர பறந்து சென்றாலும் பாவ வாழ்வில் எந்த உள்ளம் பாய்ந்து செல்லுதே. பட்சம் வைத்து உம் கிருபை பொழிந்து என்றென்றும் பாவி என்னை உம்மை போல உயர்த்தியருளும். தேவா உந்தன் கிருபை, தேவா அது இனிமை, தேவை இந்த வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவை இந்த வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவா பூவுலகில் உயர்வு தாழ்வு வாழ்வில் பல உண்டு. பூவின் மாந்த உள்ளங்களிலும் ஏக்கங்கள் உண்டு. பூவுலகில் உயர்வு தாழ்வு வாழ்வில் பல உண்டு. பூவின் மாந்த உள்ளங்களிலும் ஏக்கங்கள் உண்டு. பூவில் வந்த நண்பரேசு எம்மிடம் வந்தார். பூவாய் மாறும் எந்த உள்ள பாரங்கள் எல்லாம். தேவா உந்தன் கிருபை, தேவா அது இனிமை, தேவை இந்த வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவை இந்த வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவா கருணையில்லா மாந்தருள்ளம் கற்களாயிற்று. காற்றும் செல்லா இருட்டறையாய் இருண்டு போயிற்று. கருணையில்லா மாந்தருள்ளம் கற்களாயிற்று. காற்றும் செல்லா இருட்டறையாய் இருண்டு போயிற்று. கரங்கள் நீட்டி உந்தன் கிரியை நடப்பித்து விட்டார். கற்கள் போன்ற உள்ளங்களிலும் கருணை வழிந்தோடும். தேவா உந்தன் கிருபை, தேவா அது இனிமை, தேவை இந்தன் வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவை இந்தன் வாழ்வுக்கு அது தேனா என்றும் இனிக்கும். தேவா.
Hey, have you heard about Judas? One among the 12 disciples of Jesus Christ. He was a hypocrite and a greedy person. His love for money made him betray Jesus for 30 silver pieces. But he felt sorry and committed suicide. Do not be like him. And this song is about Judas.
Judas, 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 betrayed the Son of Man. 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 He left the table before he betrayed the Son of Man. He left the table before he betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man.
He was always with him, yet betrayed the Son of Man. He was always with him, yet betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. He got 30 silver pieces to betray the Son of Man. He got 30 silver pieces to betray the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Betrayed him for the silver coins by kissing the Son of Man. Betrayed him for the silver coins by kissing the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Convicted, he hanged himself for betraying the Son of Man. Convicted, he hanged himself for betraying the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Judas, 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 betrayed the Son of Man. Never follow Judas by betraying the Son of Man. Never follow Judas by betraying the Son of Man. Judas, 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 betrayed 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 the Son of Man.
ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். அமைதியை ஏற்படுத்தி உம்முடைய புத்திரராக விளங்கும்படி நீர் எங்களை அழைக்கிறீர். இந்த நாளிலும் நோன்பு காலத்திலும் வருகிற நாட்களிலும் அனுதின பணிகளில் நாங்கள் மனிதருடைய வாழ்வு மேம்படையும்படி உழைக்கவும், நன்மைக்கும் தீமைக்குமான போராட்டத்தில் எங்களுடைய உள்மனது பாவத்திற்கு எதிராக பல வேளைகளில் போராட்டத்தில் இருக்கிற பொழுது நன்மை பக்கமாக நின்று வெற்றி பெறுவதற்கு, இறைவனுடைய புத்திரராவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய மன்றாடுகின்றோம். மனிதரிடையே பல்வேறு கசப்புகளும் போர்களும் பகைகளும் பிரிவினைகளும் நிறைந்திருக்கிற இந்த நாட்களில் அமைதியை ஏற்படுத்த ஆண்டவர் எங்களுக்கு அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.